குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி. இறைத்தூதர் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட Abupakkar அவர்கள் தனது குதிரையில் ஏறி இறைத்தூதர் அவர்களது இல்லத்திற்கு விரைந்தார்கள். அப்பொழுது உமர் அவர்கள் பள்ளியில் நின்று மக்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருந்த நிகழ்ச்சிகள் எதனையும் கண்டு கொள்ளாத Abupakkar அவர்கள் நேராக இறைத்தூதர் அவர்களது உடல் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்றார்கள். அவர்களை மூடியிருந்த போர்வையை நீக்கிவிட்டு அந்த மலர் வதனத்தில் முத்தமிட்ட Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. இறைத்தூதர் அவர்களே, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். உங்களது வாழ்வும் புனிதமாக இருந்தது, இன்னும் உங்களது மரணமும் புனிதமானதே என்றார்கள். இறைவன் தனது அடியாரின் மீது தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த மரணத்தை நீங்கள் சுவைத்துக் கொண்டு விட்டீர்கள். இனி எப்பொழுதும் நீங்கள் மரணிக்க மாட்டீர்கள். இந்த புகழாரங்களை சூட்டிவிட்டு இறைத்தூதர் அவர்களின் மலர் வதனத்தை போர்வையால் மூடி வைத்துவிட்டு வெளியே வந்தார்கள். அங்கே உமர் அவர்கள் தன்னை சுற்றி நிற்பவர்களிடம் இவ்வாறு உரையாற்றிக் கொண்டிருந்தார்கள். இங்கே இருக்கும் நயவஞ்சகர்கள் சிலர் இறைத்தூதர் அவர்கள் இறந்து விட்டதாக கூறுகின்றார்கள். இறைத்தூதர் அவர்கள் இறக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் சென்றிருப்பது போல் சென்றுள்ளார்கள். ஆனால் அவர்கள் தனது இறைவனிடம் சென்றிருப்பதை வைத்து இறைத்தூதர் அவர்கள் இறந்து விட்டதாக கூறுகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு நாற்பது நாட்கள் கழித்து திரும்பி வந்தார்களோ அவ்வாறே இறைத்தூதர் அவர்களும் திரும்பி வருவார்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இதனை செவிமடுத்த Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமரே, நிறுத்துங்கள், அமைதியாக இருங்கள், உங்களை நீங்கள் முதலில் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். பின்பு இறைவனை புகழ்ந்தவர்களாக, கேட்டுக்கொள்ளுங்கள் தோழர்களே, நிச்சயமாக யார் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அறிந்து கொள்ளுங்கள், முஹம்மதும் இறந்து போகக்கூடியவரே. யார் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அறிந்து கொள்ளுங்கள், அவனே நித்திய ஜீவன், அவனுக்கு இறப்பென்பதே கிடையாது என்று கூறிவிட்டு கீழ்கண்ட இறைவசனத்தை ஓத ஆரம்பித்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதரை அன்றி வேறு அல்லர். அவருக்கு முன்னரும் அல்லாஹுவின் தூதர்கள் பலர் காலம் சென்று விட்டார்கள். அவர் இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டால் நீங்கள் உங்கள் குதிகால்களின் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவீர்களா? அப்படி எவரேனும் தம் குதிகால்கள் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவாரானால் அவர் அல்லாஹுவுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது. அன்றியும் அல்லாஹ் நன்றியுடையோருக்கு அதி சீக்கிரத்தில் நற்கூலியை வழங்குவான். திருக்குர்ஆன் மூன்று அத்தியாயம் நூற்று நாற்பத்தி மூன்று. மேற்கண்ட இறைவசனத்தை ஓதிக்காட்டிய பின்பு தோழர்கள் தங்களது நிலையை உணர்ந்தவர்களாக கூறினார்கள், இப்பொழுதுதான் இந்த வசனம் இறைத்தூதர் அவர்களுக்கு அருளியது போன்றிருக்கின்றது என்பதை நாங்கள் அப்பொழுது உணர்ந்து கொண்டோம் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் அவர்களின் நிலை எவ்வாறிருந்தது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். Abupakkar அவர்களிடமிருந்து இந்த வசனத்தை கேட்ட உமர் அவர்களது பாதங்கள் நிலை குலைய ஆரம்பித்தன. அவரால் சரியாக நிற்கக்கூட முடியாத அளவுக்கு தள்ளாடிய உமர் அவர்கள் நிலை குலையாத அந்த மனிதர் நிலத்தில் சாய்ந்தே விட்டார். இறைத்தூதர் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை Abupakkar அவர்கள் ஓதிக்காட்டிய அந்த வசனம் உமர் அவர்களை தெளிவு பெறச் செய்தது. மேற்கண்ட சம்பவத்தை பற்றி தனது ஆட்சியின் பொழுது ஒரு நாள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நினைவு கூர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்கண்ட இரண்டாவது அத்தியாயம் நூற்று நாற்பத்து மூன்றாவது வசனம், நாம் உங்களை ஒரு நடுநிலையுள்ள உம்மத்தாக சமுதாயமாக ஆக்கியுள்ளோம். அப்படி ஆக்கியது நீங்கள் மற்ற மனிதர்களின் சாட்சியாளர்களாக இருப்பதற்காகவும் ரசூல் நம் தூதர் உங்கள் சாட்சியாளராக இருப்பதற்காகவுமேயாகும். வசனத்தின் மூலம் இறைத்தூதர் அவர்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களே என்றுதான் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன் என்று கூறினார்கள்.